அட. லெமன் சோடா போடலாமா? நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சிருக்குது. இந்த மாதிரி நேரத்துல லெமன் சோடா கேக்குதா? ன்ற மாதிரி இருக்கு கதை. இந்த சோடா வாங்கினது அதுக்கு தான். இப்ப எப்படி இந்த ஸ்டாண்ட் இல்லாம கஷ்டமா இருக்குது. ஏங்க யாராவது பாக்குறவங்க நைட்டு லெமன் சோடா குடிக்கலாமா கூடாதான்னு சொல்லுங்க.
ஹாஃபே போதும் போல, நல்லா பெருசா இருக்குது லெமன். தல ஏன் சேனல் கோளாறு பண்ணி வச்சிருக்க லைவ தெரியல. ஏன்பா தெரியுதே, தெரியுதே, என்னாச்சு? ஸோ இதில் பெப்பர் பவுடர் போட்டுடலாம். எந்த பவுடர் வேணால் போடலாம். ஆச்சி தான் என்கிட்ட இருக்குது. லெமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பெப்பர் போட்டாச்சு. எவ்வளோ அந்த பெப்பர் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம் நீங்கள். இதில் சர்க்கரை கூட சேர்ப்பாங்க ஒரு சிலர். என்ன என் லைவ் தெரியுதுல்ல? இங்க பாருங்க, இது நான் அமேசான்ல ஆர்டர் பண்ணேன். இது வெளியில 20 ரூபாய் போல. இது அமேசான்ல ஆர்டர் பண்ணதால 17 ரூபாய் தான். தல அந்த ருத்ராட்சம் சீன்ல கூட ஃபைல்ல ருத்ராட்சம் விழுந்த சீன்ல ரஜினி வீடு கிட்டயே ருத்ராட்சம்னு சொன்னாரு யார்? ஓகே, படத்துல எல்லாம் அந்த மாதிரி டபுள் மீனிங்கா பேச மாட்டாங்கப்பா. நல்லா பாருங்களேன், புசு புசு புசுன்னு வருது. ஐயோ, உப்பு போட மறந்துட்டேன். ஐயோ, உப்பு போட மறந்துட்டேனே. உப்பு போட்ட உடனே பாருங்க, இன்னும் கூட புஷ்ஷுன்னு வருது soda. So cheers, lemon soda ready. கொஞ்சம் கசக்குது, லெமன் சரியில்லை போல.
கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிடலாமா? ஸோ சர்க்கரை சேர்த்தா அது ஸ்வீட் லெமன் சோடாவா? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் உனக்கு உப்பு போடணும்னு தெரியல. மறந்துட்டேங்க, என்ன பண்றது? கொஞ்சம் சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்ப இந்த பாதி லெமனை எப்படி நான் உள்ள எடுத்து வைப்பேன்? ஐயோ. Ginger and chilli paste glass போட்டு குடிப்பாங்க. புதுசா இருக்கே. கம்முன்னு இந்த டம்ளர்ல கவுத்து வச்சிடுறேன் நான். அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இது இந்த ரெண்டுத்த. எப்ப ஏப்பம் வருது பாத்தீங்களா? எங்க அம்மாக்கு லெமன் சோடா எல்லாம் பிடிக்கும். அப்பெல்லாம் எனக்கு இது தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் போட்டு கொடுத்துருப்ப, சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எல்லாம் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் எல்லாம் வந்து நமக்கு இதெல்லாம் வந்து செய்ய தெரிய தோணுது. அப்ப அவங்க எல்லாம் வந்து குடிப்பாங்க எங்க போனாலும். நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இப்பெல்லாம் பாருங்க, நானே விரும்பி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். கமெண்டே தெரிய மாட்டேங்குது இந்த லைவ்ல. It's full jar soda. They even use the sesame seeds. Super taste. எப்படி இருக்கு தல? நல்லா இருக்கு. குடிச்சிட்டேன் நான்.
இது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் கெட்டு போயிருக்கு லெமன் மேல. அதை கூட நான் வேஸ்ட் பண்ணாம பிழிஞ்சேன் பாத்தியா, கசப்பு தெரியுது. இல்லைன்னா நல்லா இருக்கும் இன்னும் கூட. அதுதான் கடைசியா சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. எப்படி பண்ணணுமா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ மறுபடியும் திருப்பி போடு. லெமனை பாதி கட் பண்ணிக்கோ. உனக்கு 2 கிளாஸ் வேணும்னா ஒரு பாதி ஒரு கிளாஸ்க்கு, இன்னொரு பாதி இன்னொரு கிளாஸ்க்கு. நல்லா உருட்டிட்டு பாதி பாதி கட் பண்ணி பெப்பர் போடு, உப்பு போடு, கொஞ்சம் சர்க்கரை போடு, சோடா ஊத்து, புஸ்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் கலக்கி குடி. ரொம்ப சிம்பிள். இதுதான் வெளியில 25 ரூபாய் 30 ரூபாய். நம்ம வீட்டுல ஜஸ்ட் லைக் that போட்டு குடிச்சிடலாம். ஸ்டாண்டே இல்லாம எதை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பெப்பர் யூஸ் பண்ணலன்னா டேஸ்ட் நல்லா இருக்காதே. அது பெப்பர் யூஸ் பண்ணுவாங்க, பெப்பர் போட்டா நல்லா இருக்கும். பெப்பர் போடலன்னா நல்லா இருக்காது. பெப்பரு சால்ட் எல்லாம் போட்டா நல்லா இருக்கும். இங்க பாரு, இதுல இது என்ன இது கால்வாசி தான் யூஸ் ஆயிருக்கு ஒரு டம்ளருக்கு. பெப்பர் யூஸ் பண்ணலாம் டேஸ்ட் நல்லா இருக்காதுப்பா. I only drink paneer soda. Its taste is so good. ஆமா, பன்னீர் சோடா நல்லா இருக்கும் டேஸ்ட். அது கோலி சோடான்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் கோலி சோடா இருக்கு பன்னீர் சோடால. ஏன்பா மாஸ் விக்கி, நீ வந்தாலே இந்த மாதிரி எதையாவது கிளப்பி விடுற. அந்த ஷரண் வரதுக்கு முன்னாடியே நான் கிளம்பணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது. நீயும் வந்துட்ட. சரி, நான் கிளம்புறேன், போதும். இது ஒரு சின்ன வீடியோவா இருக்கட்டும். லெமன் சோடா எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.